Exercise 2.9ல fourth sum தான் பார்க்க போறோம். ஃபோர்த் சம் எப்படி பார்க்கணும்? பார்ஷியல் ஃப்ராக்ஷன்ஸ், அதாவது இந்த கொஷினை பின்னங்கள், பகுதி பின்னங்களா பிரிக்க சொல்லியிருக்காங்க. கொஷின் எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃபார்மேட் இருக்கு இல்லையா, ஒரே டேர்ம் ரெண்டு தடவையோ இல்லை மூணு தடவையோ ரிப்பீட் ஆனிச்சு அப்படின்னா அதை பார்ஷியல் ஃப்ராக்ஷன்ஸ்ல எப்படி எழுதணும் அப்படின்னா a divided by x minus 1 ஒரு தடவை plus b divided by x minus 1 whole square, அடுத்தது என்னது c divided by அதே term x minus 1 whole cube. ஓகேவா? A divided by ஒரு டைம் எழுதணும், அடுத்தது ஸ்கொயர் டேர்ம், அடுத்தது கியூப் டேர்ம்ஸ்ல எழுதிக்க வேண்டும். இதுதான் என்னது, இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் பார்ஷியல் ஃப்ராக்ஷன்ஸ் பிரிக்கணும். ஓகேவா? என்னுடைய எல்சிஎம் என்னது? இதெல்லாம் இருக்கு இல்லையா, எப்பவுமே லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறது தான் நம்மளுக்கு எல்சிஎம்மா இருக்கும், காமன் எல்சிஎம். ஓகேவா? இப்போ இது எல்சிஎம் எடுத்தீங்கன்னா இந்த டேர்ம் தான் கிடைக்கும். இப்போ நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது என்ன செய்யணும், இங்கே கீழே என்ன டேர்ம் இருக்கோ அது எங்க விட்டு போயிருக்கு இல்லையா, அதை தான் என்ன செய்யணும், நியூமரேட்டர்ல மல்டிப்ளை பண்ண போறோம். இப்போ இங்க எக்ஸ் மைனஸ் 1 இருக்கு, இங்க x minus 1 whole cube இருக்கு. எத்தனை டைம்ஸ் விட்டு போயிருக்கு? 2 டைம்ஸ் விட்டு போயிருக்கு. அப்ப அதால மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான். X minus 1 whole square plus b into, இங்க எத்தனை டைம்ஸ் விட்டு போயிருக்கு? 2 டைம்ஸ் இருக்கு. அப்ப ஒரு டைம் தான் விட்டு போயிருக்கு. அப்ப எக்ஸ் மைனஸ் 1. இங்க x minus 1 whole cube அப்படியே இருக்கு. அதனால நம்ம எதால மல்டிப்ளை பண்ண ஜஸ்ட் பிளஸ் சியை மட்டும் அப்படியே போட்டுக்கோம். ஓகேவா? ஈக்குவல் டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல x minus 1 whole cube. அப்ப என்ன ஆயிடும், இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது டினாமினேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் ஆயிடும். அப்ப நியூமரேட்டர் மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஈக்குவேட் பண்ணி இந்த சைட்ல இருக்கிறத இங்க லெஃப்ட்டுக்கு மாத்திக்கிறேன். Whole square plus b into x minus 1 plus c equal to இதனுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடுனுடைய நியூமரேட்டர் என்னது, எக்ஸ் ஈக்குவல் டு இது என்னது ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன், எக்ஸுக்கு என்ன வேல்யூ கொடுத்தா நான் ஏபிசியோட வேல்யூஸை கண்டுபிடிக்க முடியும்னு பாக்குறேன். அப்ப நான் என்ன செய்யலாம், எக்ஸ் is equal to 1ன்னு கொடுக்குறேன். அப்ப என்ன ஆயிடும், 1 மைனஸ் 1 0, இந்த டேர்மும் போயிடும். 1 மைனஸ் 1 0, இந்த டேர்மும் போயிடும். அப்ப எனக்கு சியோட வேல்யூ ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். So put x is equal to 1 in first equation. என்ன ஆகும், எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் 1 substitute பண்ணணும். 1 minus 1 whole square plus b into 1 minus 1 plus c is equal to 1. ஓகேவா? இப்போ இந்த டேர்ம் போயிடும், இந்த டேர்ம் போயிடும். அப்போ சி மட்டும் தான் இருக்கும். C is equal to 1. Right hand சைட்ல என்ன இருக்கு, 1 இருக்கு. அதனால சி யோட வேல்யூ 1ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன செய்யறேன் நான், எக்ஸோட வேல்யூவை 0வோ இல்ல 2வோ இது மாதிரி வேற ஏதாவது நம்பர்ஸா கொடுத்துக்கிறேன். ஓகேவா? எக்ஸ் is equal to 0ன்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். Put x is equal to 0 in first equation. First ஈக்குவேஷன்ல 0வா மாத்துறேன்னா என்ன ஆகும், X இருக்கிற இடத்துலலாம் 0 போடுங்க. 0 minus 1 square plus b into 0 minus 1 plus c equal to 0. அப்போ என்ன ஆயிடும்? A into 0 minus 1 is minus 1, minus 1 whole square பண்ணீங்கன்னா என்ன ஆயிடும்? Plus 1. A into 1ங்கிறது a போட்டு plus b into 0 minus 1ங்கிறது என்னது? Minus b. அப்போ இந்த பிளஸ் என்ன ஆக்கிக்கலாம்? மைனஸ் b ஆக்கிக்கலாம். Plus c equal to 0. அப்போ a minus b, சியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Plus 1 equal to 0. இப்போ a minus b equal to minus 1. இதை வச்சுக்கோங்க. இதே மாதிரி என்ன செய்யுங்க, இன்னொரு ஒரு ஈக்குவேஷன் ஏதாவது எக்ஸுக்கு வேற ஏதாவது வேல்யூ கொடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எக்ஸுக்கு பதிலாக -1 கொடுத்துக்கோங்க. -1 in first equation substitute பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? A into minus 1 minus 1 whole square plus b into minus 1 minus 1 plus சிங்கிறதுக்கு பதிலாக என்ன செய்ய போறீங்க? 1ன்னு நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, ஏற்கனவே வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த வேல்யூ கூட சரி நீங்க அடுத்த ஸ்டெப்ல போட்டு பிளஸ் சி ஈக்குவல் டு என்னது? -1. எக்ஸுக்கு பதிலாக -1. இது என்ன ஆயிடும்? -1 minus 1ங்கிறது -2, -2 whole square பண்ணீங்கன்னா plus 4. So plus 4a. இங்க என்ன இருக்கு? -1 minus 1ங்கிறது -2 ஆயிடும். So -2b plus c equal to -1. இப்போ நம்மளுக்கு சியோட வேல்யூ 1ன்னு தெரியும் இல்லையா, அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. Plus 1 equal to -1. அப்போ 4a minus 2b equal to -1 minus 1 ஆயிடும். இந்த 1 அந்த பக்கம் எடுத்து போனால் -1. So 4a minus 2b equal to -2. இதை இப்போ சிம்பிளிஃபை பண்ணிக்கலாமா? அடிச்சு போட்டிங்கன்னா 2ஆல கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன ஆயிடும்? 2a minus b equal to -1. இது ஒரு ஈக்குவேஷன். இது நம்ம ஈக்குவேஷன் 2னும் இது ஈக்குவேஷன் 3னும் வச்சுக்கலாம். நம்ம இங்க சைடில் அப்படியே கண்டினியூ பண்றோம். இப்போ என்ன ஆயிடும்? இது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 2வை சப்ராக்ட் பண்ணிங்க. 3 minus 2 implies என்ன ஆயிடும்? எடுத்து எழுதிக்கலாம் வேணாம். 2a minus b equal to -1. அடுத்தது என்ன இருக்கு? A minus b equal to -1. Sign change பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்றோம் இல்லையா, அதனால சைனை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிடும். அப்போ என்ன இருக்கும்? 2 ஏல ஏ போயிடுச்சுன்னா a which is equal to -1 plus 1ங்கும் போது அது 0ன்னு ஆயிடும். அப்போ ஏவோட வேல்யூ என்னது நம்மளுக்கு? 0. இதை கொண்டு வந்து ஏதாவது ஒரு ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ 2ல சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? சப்ஸ்டியூட்டிங் ஏ இன் 2. 2ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? 0 minus b equal to -1. அப்போ என்ன ஆயிடும்? B is equal to 1. Minus minus cancel ஆகி b is equal to 1. இப்போ நம்ம ஏயோட வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இதை கொண்டு போய் என்ன செய்யணும்? நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிச்சோம் இல்லையா, அதுல கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகே, இங்கே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுறேன். என்ன ஆகும்? Therefore x divided by x minus 1 whole cube is equal to ஏக்கு பதிலாக என்னது? 0 போட போறீங்க. அப்ப என்னது? 0 divided by x minus 1 plus b into என்னது? B இருக்கு இல்லையா? அதுக்கு b க்கு பதிலாக 1 போடுங்க. 1 divided by x minus 1 square plus c யோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 1. 1 divided by x minus 1 whole cube. அப்ப இந்த 0 டேர்ம்ங்கிறதுனால இது போயிடும் இல்லையா? அப்ப ஆன்சர் எப்படி மாறும்? X divided by x minus 1 whole cube is equal to இந்த டேர்ம் போயிட்டுனா மீதி இருக்கிற டேர்ம்ஸை மட்டும் எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான், ஹோல் கியூப். ஓகேவா?